Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல அறிவே அழகு பேச்சு போட்டி கட்டுரை பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அறிவே அழகு பேச்சு போட்டி. நம் முன்னோர்கள் பல விடயங்களை நமக்கு சொல்லித்தந்து இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மக்களினதும் வளர்ச்சிக்கும் ஆதாரமாய் இருந்துள்ளனர். இவ்வளர்ச்சிக்கு ஒரு விதத்தில் அவர்களின் அறிவே காரணம். அந்த வகையில் நான் உங்கள் முன் கூற வந்துள்ள விடயம் அறிவே அழகு என்பதை பற்றியும் அதனை வள்ளுவரின் கருத்துக்களை எடுகோள்களாக எடுத்துரைக்கவும் இங்கு வந்துள்ளேன். அதற்கு முன் இங்கு வந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, என் தோழிகளே, தோழர்களே, அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை கூறி என் உரையை தொடங்குகின்றேன். அறிவு என்றால் என்ன? நம் உள்ளே நமக்கான ஒரு சிந்தனையை செதுக்கிக் கொண்டு இருப்பதே அறிவு எனலாம். இல்லை என்றால் நம் சிந்தனைக்கு அப்பாற்பட்டது அறிவு எனலாம். அறிவை பற்றி பல அறிஞர்கள், பல கவிஞர்கள் என எடுகோள்களை முன்னிலைப்படுத்தி வைத்துள்ளார்கள். அவற்றில் சில 3000 ஆண்டு பழமையான நம் தமிழரின் பெருமையை எடுத்து உரைத்த திருக்குறளில் அறிவை பற்றி அறிவுடைமை எனும் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. அவற்றில் சிலவற்றை காணலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனும் குறளில் திருவள்ளுவர் கூற வருவது, அதாவது இதன் பொருள் யாதாயினும் ஒரு பொருளை யாரிடம் கேட்டாலும் அதன் உண்மையான பொருளை அறிந்து கொள்ள அறிவுதான் பயன்படும் என்பதாகும். என் பொருள் வாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. இதன் மூலம் திருவள்ளுவர் இதன் பொருளாக உலகம் எவ்வாறு இயங்குகின்றதே அவ்வாறு உலகத்திற்கு ஏற்ற வகையில் நாமும் நடப்பதே அறிவு என்கிறார். அழகு என்பது பார்ப்பவர் பார்வையில் உள்ள ஒன்று. அதாவது தவறான புரிதலை நம் பார்வையில் கொண்டுள்ளோம் என்பதை நான் கூறுகிறேன். காரணம் எது அழகு? அழகு என்றவுடன் நம் அனைவரும் கூறுவது நம் முகத்தின் அழகு, அணியும் ஆபரணங்களின் அழகு, உடுக்கும் உடையின் அழகு என நிரந்தரமற்ற அழகை பற்றியே பேசிக்கொண்டு உள்ளோம். உண்மையான அழகு எது? ஒருவனின் தற்போதைய வளர்ச்சி நிலைக்கு காரணமான அறிவாகும். அத்தகைய அறிவின் அழகையும் அறிவின் ஆழத்தையும் புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை. காரணம் நம் எல்லோர் மனதிலும் உள்ள தேவையற்ற எண்ணங்களே காரணம். இவர்கள் அறிவில்லாத மானிடருக்கு ஒப்பிடலாம். இதனை அறிவுடையார் எல்லாமுடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர். இதன் மூலம் திருவள்ளுவர் கருதுவது அறிவுடையவரிடம் எதுவுமே இல்லை என்றாலும் அறிவு இருப்பார்கள். ஆனால் அறிவு இல்லாதவர்கள் எல்லாம் இருந்தாலும் அறிவு இல்லாமல் எந்த பயனும் இல்லை என்பதை விளக்குகின்றது.
அறிவின் அவசியம். அறிவு ஒரு மனிதனிற்கு ஆற்றலை கொடுக்கும். அதேபோல் அறிவு ஒரு மனிதனை ரசிக்கக்கூடியவனாய் மாற்றும். இது அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தில் ஒன்றாகும். அத்தகைய அறிவின் அவசியத்தையும் அறிவுள்ளவனே அறிவான். இது திருவள்ளுவரின் கூற்று ஆகும். அதன் அடிப்படையில் திருவள்ளுவர் அறிவின் அவசியம் பற்றி சில கருத்துக்களை முன்வைத்துள்ளார். அவையாவன: அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் என்ற குறளின் மூலம் அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அதைப்போன்று பகைவர்களையும் அழிக்கக்கூடிய அரண் என்றும் திருக்குறளில் கூறுகின்றார். சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு. திருவள்ளுவர் இதன் மூலம் கூறும் கருத்து, மனதை செல்லும் இடத்தில் எல்லாம் செல்ல விடாமல் நன்மையான வழிகளில் செல்ல விடுவது அறிவது என்பதாகும் என்கிறார். இவ்வாறு இன்னும் பல கூற்றுகளை திருவள்ளுவர் முன் வைத்துள்ளார். எனவே இதன் மூலம் நான் கூற வருவது என்னவென்றால், அறிவு என்பது ஒருவனின் வாழ்க்கையை அழகாக மாற்ற எமக்கு கிடைத்த வழியாகும். இத்தகைய அறிவை நாம் மேலும் மேலும் வளர்ப்பதால் திருக்குறளில் உள்ளது போன்ற சிறந்த மனிதனாகவும் சிறந்த ரசனைக்குரியவனாகவும் நம் பாதையை அமைக்க முடியும்.
ஆகவே அறிவு என்பதே அழகு என்ற கூற்று உண்மை என்பதை கூறி நான் உங்களிடம் இருந்து விடை பெறுகின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை நீங்க கட்டுரை மாதிரியும் ரைட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் குறிப்பு சட்டகம்லாம் போட்டு சப்ஹெட்டிங்ஸ் வர்றதெல்லாம் நீங்கள் இந்த குறிப்பு சட்டகத்தில் போட்டு முன்னுரை முடிவுரை ஒரு ரெண்டு டாபிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து முன்னுரைனும் கடைசியா இருக்க ரெண்டு டாபிக் வந்து முடிவுரைனும் கொடுத்து நீங்க ஒரு கட்டுரை மாதிரி இதை நீங்க ரைட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது எஸ்ஏ ரைட்டிங் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.